நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ ஒரு நல்ல வேலையை செய்ய போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரேவதியை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி ஆனாங்க இல்லையா? ஆனா அதே சமயம் நம்ம ரேவதி யாரு, என்ன, ஏது அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம பைரவிக்கும் நம்ம கௌதம் இவங்க யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி தான் உண்மையிலேயே கௌதமோட அம்மா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியவே தெரியாது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தாச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம ரேவதி கிட்ட, அதாவது ரேவதி இருந்துட்டு இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட உண்மையான அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே நம்ம இலக்கியாவுக்கு முதல்ல பயங்கர அதிர்ச்சியா இருந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம ரேவதி ரொம்பவே மனசுடைஞ்சு போய் இந்த மாதிரி தான் நான் வந்து இன்னும் எவ்வளவு நாள் உயிரோடு இருக்க போறேன்னு சொல்லிட்டு வந்து தெரியல இலக்கியா, நான் வந்து இப்போ சாகத்துக்குள்ள என் பையன், அதாவது இதுக்கு முன்னாடி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ கூப்பிட்டு இருக்கான், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா கௌதம் வந்துட்டு முழுசா, அதாவது நான் தான் அவனோட உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு என்ன வந்து இப்போ என்ன அவன் வந்து வாய் நிறைய அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடணும், அதுதான் என்னோட கடைசி கட்ட ஆசை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ நம்ம ரேவதியை வீட்டுக்கே தர தர தரன்னு இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சுத்தமாகவே வந்து இப்போ என்ன எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற வேலையில் இருந்தா அவருக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய சங்கடமான விஷயம் வந்து இப்போ இப்போ தெரிய வரப்போகுது. அதாவது இந்த இடத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதிக்கு வந்து இப்போ என்ன ஹாஸ்பிட்டலில் கூட்டி போய் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து கடைசியில் வந்து இப்போ என்ன இப்போ வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி கிட்ட இந்த மாதிரி தான் அத்தை நீங்க சைலண்டா வாங்க, என்ன நடந்தாலும் சரி இன்னைக்கு உண்மையை சொல்லாம விடுறதில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இல்ல ஜானகி வந்து இப்போ என்ன ரொம்ப ஃபீல் பண்ணுவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முதல்ல வர்றதுக்கு மறுத்தாங்க. அதுவும் வலுக்கட்டாயமா தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதியை இங்கிருந்து வந்து இப்போ என்ன இப்போ அங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம கௌதமும் வந்துட்டு ரேவதி அம்மா நீங்க எங்க போயிருந்தீங்க இவ்வளோ நாளா, எங்க தான் வந்து இப்போ என்ன சொல்லாம கொல்லாம போயிட்டீங்க, இப்போ எப்படி இலக்கியா வந்து இப்போ என்ன கண்டுபிடிச்ச அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு, அது எல்லாத்தையுமே நம்ம உள்ள போயிட்டு பேசிக்கலாம், முதல்ல உங்களை உள்ள கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இலக்கியா இல்லம்மா வேணாம், சொன்னா கேளு, சொல்லாத அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு ரூம்குள்ள கூட்டிட்டு போயிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கௌதம் இத்தனை நாளா வந்து போயினா உன்னோட உண்மையான அம்மா, அதாவது உன்னை பெத்தவங்க வந்து போயினா யாரு என்ன ஏது அப்படின்ற ஒரு விஷயம் உனக்கு தெரியாம இருந்துட்டு இருக்கு, இப்போ உன்னை பெத்தவங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம கௌதமும் வந்து இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்றத சொல்றாங்க. கடைசியில நம்ம இலக்கியா இருந்துட்டு உங்களை பெத்த அம்மா வந்து இப்போ வேற யாரும் கிடையாது, இங்க இருக்கிற ரேவதி அம்மா தான், ரேவதி அத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் இன்னும் வந்து இப்போ என்ன சந்தோஷம் தாங்க முடியல, நீ அம்மா அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நம்ம கௌதம் வந்துட்டு கதறி எழுதிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன உன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா கௌதம்? நீ அது மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா பயங்கர ஷாக் ஆயிடுவ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பெத்த அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது இன்னும் அதிர்ச்சியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருது. என்ன சொல்ற இலக்கியா நீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது தான் ரேவதி இருந்துட்டு, ஆமா கௌதம், நான் வந்து இப்போ உன்னை அந்த பாவிக்கு தான் பெத்தேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உண்மை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.